அனைவருக்கும் வணக்கம். தினம்தோறும் பத்து அப்படின்னு சொ சொல்லிட்டு தமிழில் தினமும் ஒரு பத்து பத்து கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ரெண்டு பகுதி வீடியோ முடிச்சிட்டோம், இது மூன்றாவது பகுதி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த இந்த வீடியோவில் இருக்க பத்து கொஷினை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஊமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படைத்தன்மை, அதை தான் நம்ம இந்த ஊமையால் குறிக்கிறோம். ஸோ சரியான விடை வெளிப்படைத்தன்மை. அடுத்து ரெண்டாவது கேள்வி, சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. சிலை மேல் எழுத்து அப்படின்னா நிலைத்து நிற்கும், ரொம்ப காலத்துக்கு நிலைத்து நிற்கும். ஆப்ஷன் இ தான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. செயப்பாட்டு வினைனா ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றது ஆடப்படுகிறது அப்படின்னு வரணும். ஸோ இப்போ சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் இ, ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அடுத்து நாலாவது கேள்வி, மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மாலதின்ற ஒரு ஒரு பெண் செய்கிற செயலை குறிக்குது. அவங்க செய் செய்கிற செயல் அப்படின்றதுனால செய்வினை. அடுத்து இலக்கண குறிப்பு, சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக அப்படின்ற கேட்குறாங்க. ஸோ சால, தவ இந்த மாதிரிலாம் உறுப்புகள் வந்தால் அது உரிச்சொல் தொடர். அடுத்து பொறுத்துக, பெயர்ச்சொற்களை பொறுத்துக. மல்லிகை, பள்ளி, கிளை, இனிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மல்லிகை அப்படின்றது ஒரு பொருள். இந்த பொருள் வந்து அந்த இதுக்கு ஆகி ஆகி வர்றது பொருளாக பொருள் பெயர். அடுத்து பள்ளி அப்படின்றது ஒரு இடம், ஸோ இடப்பெயர். அடுத்து கிளை அப்படின்றது மரத்தினுடைய ஒரு உறுப்பு. ஸோ உறுப்பு அப்படின்றபோது சினை பெயர். இனிமைன்றது பண்பு. ஸோ நமக்கு ஆன்சர் பாருங்கள், நான்கு மூன்று ஒன்று இரண்டு, நான்கு மூன்று ஒன்று இரண்டு. So option A, first option சரியான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, பொருத்தமற்ற பெ பொருத்தமற்ற பெயர்ச்சொற்கள் எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ காலப்பெயர் அப்படின்னு கொடுத்துட்டு செம்மைன்னு கொடுத்துருக்காங்க. செம்மை அப்படின்றது பண்பு பெயர். ஸோ காலப்பெயருக்கு வேற காலம் பேஸ் பண்ணி வேறு ஏதாவது வந்திருக்கணும். இது தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. இது பொருத்தமற்று இருக்குது. அடுத்து ரெண்டாவது பார்க்கலாம். சினைப்பெயர் கண். ஸோ மனிதனுடைய உடம்புல இல்லை ஏதாவது ஒரு விலங்குல உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு தான் கண். அப்போ சினைப்பெயர் கண் என்பது சரியான விடை. அடுத்து பண்பு பெயர் ஆண்டு. ஸோ பண்பு பெயர்ன்றது ஆண்டு என்பது காலப்பெயர். ஸோ அது பண்பு பெயருக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறாக இருக்குது. இதை மார்க் பண்ணிக்கலாம். தொழிற்பெயர் ஆடுதல். ஆடுதல்ன்றது தொழிற்பெயர் தான். ஸோ அப்போது காலப்பெயர் செம்மை அப்படின்றதும் தவறாக இருக்குது. பண்பு பெயர் ஆண்டு அப்படின்றதும் தவறாக இருக்குது. காலப்பெயர் ஆண்டுக்கு வரணும், பண்பு பெயர் செம்மைக்கு வரணும். இது ரெண்டும் தவறாக இருக்குது. தவறாக இருக்கிறத தான் கேட்குறாங்க. அப்போது ஏவும் சிவும் இருக்கிற விடை ஆப்ஷன் ஏ. ஓகே, அடுத்த கேள்வி. கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேள் என்ற வேர் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினையெச்சம் ஊல முடியும். ஸோ கேள் கேட்டு. ஸோ கேட்டு என்பது வினையெச்சம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல் தனி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் தா. Okay, thank you.